நண்பர்களே, என்னென்னாச்சுன்னா இப்போ ரெட்டு வீடியோ போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? ரெட்டு வீடியோ போட்டிருக்கேன். ரெட்டு வீடியோ வந்து அது ரெட்டு வீடியோ வந்து சில ஆட்கள் வந்து இது தேவையில்லாமல் கமெண்ட் அடிக்காங்க. ரட்ரு வீடியோ என்னுடைய வீடியோ, அது எனக்கு ஒரு லெட்ரு, எனக்கு ஒரு லெட்டரை வந்து நான் எப்படியும் வாசிப்பேன். அது அசிங்கமாக இருந்தாலும் சரி தான், எதாக இருந்தாலும் சரி தான், அதை நான் வாசிப்பேன். உனக்கு கெட்ட நேரம் பிடிச்சிட்டு உனக்கு சரியில்லை, நீ அப்படி போகிற அப்படி போகிற இப்படி போகிறாங்கிறத வந்து நீ சொல்கிறவங்க மத்தியமா நான் சொல்கிறேன் கேளு. நீ பேசாட்டு போடா, உனக்கு எதுக்குடா அறிக்கை? நான் ரட்ரு வீடியோ எப்படியும் போடுறேன், எப்படியும் வாங்குறேன், அது என்னுடைய இஷ்டம். ரட்ரு வீடியோவில் ரட்ரு வர்றதை நான் எப்படின்னு பிரிப்பேன், அதில் என்ன வார்த்தை போட்டிருக்கோ அந்த வார்த்தையை நான் சொல்லுவேன். நீ சொல்கிறேன் கேள, இந்த வார்த்தை எவனும் பேசாமல் இருக்கான் பார்ப்போம். எத்தனை இதில் அசிங்கம் வார்த்தை வருது. நீ அப்பவுமே நக்க வேண்டியதான், நக்கி பயல நக்கி பயல என்ன மட்டும் ஏற்கல இப்படி எல்லாம் பேசுறிய. அதே மாதிரி சொல்லுவேன், வெறும் பயிரில் கேளுங்க. இதே மாதிரி எத்தனை பிரச்சனை யூடியூப்பில் நடக்கு. யூடியூப்பில் பாரு, ஏகப்பட்ட இடத்துல சும்மா சண்டை போட்ட மாதிரி நடிக்காங்க. நான் பேச மாட்டேன், சண்டை போட்டேன். ஏன்னா இவ போடுற வீடியோவும் அங்கே தான் வருது, அவ போடுற வீடியோவும் இங்கே தான் வருது. ரெண்டும் ஒன்று போல் வீடியோ மாறி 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 வீடியோ வருது. ஆனால் வீடியோக்கும் சண்டை போடுறாங்க. நான் வந்து என்னென்னாச்சுன்னா, நாங்கள் இருக்கிற ஓப்பனாக வீடியோ போடுறோம், ஓப்பனாக திங்கும். நீ வீடியோ போட சொல்கிறிய, வீடியோ வந்து நீ உட்காந்து போட்டு பாரு தெரியும். உட்காந்து வீடியோ போட்டு வாங்கி ஆட்களை வச்சு செஞ்சு பாரு தெரியும். என்ன ஓ நோவாமல் பிச்சை எடுக்கான், அது எடுக்கான், இது எடுக்கான். நான் பிச்சை எடுக்கேன். நீ தெரு தெருவாக வாயில் வேற மாதிரி வந்துடும். என்ன ஒருத்தன் கமாண்டு ஃபேஸ்புக்லேயும் வீடியோ போட்டால் கமாண்டு அவ்வளோ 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 கேவலமாக கமாண்டு போடுறானுபோ. என்ன கேவலம்னா, அதுக்கு போகலையா இதுக்கு போகலையா, நீ கூட்டி கூடி எனக்கு என்ன பற்றி, நீ கூட்டி கூடு வாங்கி கூடு எனக்கு என்ன பற்றி, அதெல்லாம் பற்றி. நீ ஏன் வீட்டில் போய் அசிங்கமாக நீ அங்கே போகலையா அதை போகலையா அங்கே உனக்கு வேலை இல்லை, நீ உட்காந்து நீ எனக்கு கமாண்ட் அடிக்கா. அப்போ நீ இந்த வேலையை செய்யலாம்ல, நீ இந்த வேலையை செய்யலாம்ல, இல்லை நீ கூட்டி கூட்டி கொடுக்கலாம்ல இல்லை செத்த பையல. இல்லை உன் வீட்டை நான் பேசுகிறேன்னா, உன் வீட்டை பேசுகிறேன்னா, உன் கதையை பேசுகிறேன்னா, உன் இதை பேசுகிறேன்னா, நான் வீடியோ இன்றைக்கி இல்லை, நான் 5 வருஷமாக இதே இடத்துல உட்காந்து வீடியோ போட்டு வாங்கி, இதே இடத்துல உட்காந்து வீடியோ போட்டு வாங்கி வந்தவன் தான். என்ன நீ இப்போ வந்துக்கிட்டு நீ வந்து நீ அப்படி வீடியோ போடுற இப்படி வீடியோ போடுற நாயஸ்தெல்லாம் பேசுகிறானுல, இந்த வெறும் போய் நாயஸ்தம் பேசுகிறானு. சில பாருங்கள், முக்கியம் பார்க்க போனால் ஏகப்பட்ட வெறும் போய் நாயஸ்தம் பேசுகிறானுவோ. ஆனால் அவனும் பின்னாடி அப்படி இப்போ பார்த்தாச்சுன்னா கேவலமான விஷயம் அவன் தான் பண்ணுவானுவோ. குடிக்க மாட்டாம்மா, அவன் தான் பக்கா குடிகாரனாக இருப்பான். குடியனை ஒழிக்க போகிறாம்மா, அவன் தான் பக்கா குடிகாரனாக இருப்பான். இப்படி பண்ணலாம் பேசல, நீ அவன்கிட்ட போய் நீ வந்து கமாண்ட் அடி, அசிங்கம் கமாண்ட் அடி, அசிங்கம் நீ அடி வாங்கு என்னமும் செய். ஏன் வீடியோ போட்டால் நான் ரட்டு வீடியோ போட்டால் அவங்க கூட போகிறேன் இவங்க கூட போடுறேன், ஒருத்தன் சேரலன்னா ஒருத்தன் சேரலாங்க, ஒருத்தன் சேரலாங்க. நீ இருக்கிற இருக்கு, நீ அப்படி தான் போவா. நான் எப்படியும் போகிறேன், நான் இப்படியும் போகிறேன் எப்படியும் போகிறேன், அது என்னுடைய இஷ்டம். நீ முதல்ல பொத்திட்டு உன் குடும்பம் உன் குட்டி உன் கதையை மட்டும் பாரு. இதுக்கு மேலே வீடியோ போட்டு வீடியோ இதுக்கு முன்னாடி நான் வீடியோ போடுற வீடியோ வந்து தேவையில்லாமல் நீ கமெண்ட் அடிச்சாச்சுன்னா மவனை ஃபேஸ்புக்கில் உன் மூஞ்செல்லாம் போடுறீங்க. அதுக்கு ஒரு உன் மூஞ்ச வச்சு நான் இங்கே பின்னாடி வச்சு பேசினா அதுக்கு ஒரு நேரம் உன் மானம் கப்பல் ஏறிடும். அங்கே உன் வீட்டுக்கு பிள்ளையிலே உன்னை காரி துப்பிடும். என்ன நீ ஏன் கமெண்டை பார்க்காத, என்னுடைய வீடியோவை நீ பார்க்காத. நான் போடுற வீடியோ வந்து அப்படி தான் இருக்கும். நான் ஓப்பனாக தான் வீடியோ போடுவேன். உங்களால் என்ன செய்ய முடியுமோ நீ செய், நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா என் வீடியோ ஃபுல்லாகவுமே அப்படி தான் வரும், அப்படி தான் இருக்கும். நான் அப்படி தான் வீடியோ போடுவேன். எனக்கு கொஞ்ச நாளாக வந்து வெளியே அழைச்சி இருந்துச்சு, வாங்கிச்சு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அதிகமான கமாண்டு, என்ன கமாண்ட்னா, தலைவரை நீங்கள் பழைய மாதிரி வீடியோ போட முடியும், வீடியோ போடுங்கன்ட்டு என்கிட்டயே நேர் நேராக சொல்ல சொல்ல வந்து எனக்கே வந்து ரொம்ப ஒரு சங்கடமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ வீடியோ போட்ட ஆள் நீங்கள் ஏன் வீடியோ போட முடியும்? உங்கள் வீடியோ பார்த்தா நிம்மதியாக இருக்கும். நேற்று ரட்டு வீடியோ போட்டு ரட்டில் கமாண்டை பார்த்தா நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் ரொம்ப சிரிச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க. அந்த சிரிப்பு எனக்கு போதும், அவங்க கமாண்டு போதும். அந்த கமாண்டில் வந்து அந்த பயலை இந்த பயலை நீ அவன் நீ இவன் இந்த ஃபேஸ்புக்கில் கமெண்ட் அடிக்கணும்ல. இங்கே ஃபேஸ்புக்கில் எதுக்குல வாரிய? அதோட ஃபேஸ்புக்கில் எதுக்குல வாரியல? உங்களுக்கு எதுக்கு ஃபேஸ்புக்கு? நான் ஐடியை பார்த்தா ஐடியில் ஒரு வீடியோ இல்லை. ஒரு கழுத மூஞ்சி இருக்குல்ல, கழுத பின்னாடி இப்படி இப்படி இருக்கும், அந்த மூஞ்ச வந்து நீ போட்டாவா போடுறா. ஏ கழுதைக்கு பிறந்த கழுதைக்கு நாய்க்கு பிறந்தவனே கேளு. நிறைய நானாக வந்து வாயை திறந்தா பச்சை பச்சையாக தான் வரும். நான் அப்படியாப்பட்ட ஆளு தான். என்ன புரிஞ்சுக்கோ. இன்றைக்கி நான் டீசெண்டாக இருக்கான் பேச முடியா நினைக்காத. அப்புறம் நான் பேச ஆரம்பிச்சேன்னா அறுத்து கிழிச்சு போடுவேன், அறுத்து. என் புத்தி அதான். என்னை பற்றியும் தெரியும், நான் எப்படி பேசுவேன், எப்படி வாங்குவேன், எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியும். என்ன நான் வந்து என்கிட்ட சேட்டை பண்ண வராத அளவுக்கு என் பாட்டு போயிட்டுருப்பேன். என்கிட்ட சேட்டை பண்ண வந்தால் நானும் ரொம்ப சேட்டை பண்ணுற ஆள். என்ன புரிஞ்சிக்கோ. புரிஞ்சிட்டு இனிமே எனக்கு வந்து அசிங்க கமாண்ட் அடிக்காத. ஏன் ரட்ரு வீடியோவில் அப்படி தான் ரட்ரு வீடியோ வரும், ஓப்பனாக வரும், ஓப்பனாக படத்தை காமிப்பேன், எல்லாத்தையும் காமிப்பேன். நீ அந்த இதை நீ பார்க்க வேண்டாம். என்ன இந்த வீடியோவில் வந்து நான் ஓப்பனாக பேசுகிற சில நண்பர்கள் கோவப்படாதீங்க. அந்த மயிரை நீ பார்க்க வேண்டாம். என் மயிருக்கு பிடிங்க மயிரை பிடுங்கி சொல்கிறேன் கேளு. இனிமே நீ அதை பார்க்க வேண்டாம், அது ஏன் இஷ்டம். என்ன நான் வந்து ரட்ரி வீடியோ வந்து ஓப்பனாக காமிக்கேன், அதை காமிக்கேன். நீ இப்படி வீடியோ போட்டால் நீ உள்ளே போகிற, நான் உள்ளே போகிறேன் உனக்கு என்ன பற்றி? இல்லை நான் உள்ளே போகிறேன் என் பொண்டாட்டி பிள்ளைய பார்க்க, என் கூட இருக்கிறவன் பார்க்க, உனக்கு என்ன பற்றி? நீ நான் வந்து கைவிட போகிற எனக்கு வந்து இல்லை இல்லை நீ வந்து நக்க போறியா வந்து நக்கி பயல. இந்த வீடியோவோட இவன் போயிருங்க. என்ன இவன் ரட்ரி வீடியோ போடச்சில வந்து அதில் ஒரு சில கமெண்ட்டுக்கு தான் இந்த வீடியோ. இந்த அசிங்கமாக வீட்டை பேசுகிறது, இந்த அதை பேசுகிறது, நீ வீடியோ போட்டு நீ பிச்சைடுன்னு பேச, அதெல்லாம் வேறு விஷயம். அது வேறு விஷயம் இல்லை. இந்த ஒரு சில கமெண்ட் ரொம்ப ஓவராக அடிக்கான். உனக்கு கெட்ட காலம் ஆரம்பிச்சிட்டு நீ அந்த மாதிரி போகிறா. ஏன்னா கெட்ட காலம் ஆரம்பித்தான்னா எது காலம் ஆரம்பித்தா உனக்கு கேட்கல. இல்லை நீ நானும் ஒன்றா, நீ என்ன என் வாயெல்லாம் வேற மாதிரி வருது வரும். இனிமே இந்த வீடியோவோட நாகரிகமாக பேசிகிட்டு இருக்கேன், அதோட போனால் இன்னும் ஒழுங்காக இல்லை. இனிமே அதிகமான முறையில் வந்து என்ன எதையும் பேசாதீங்க. நான் சொல்கிறேன் கேளு, எத்தனை பேர் சண்டை போட்டு சாவுறாங்க, சண்டை போடுற மாதிரி வீடியோ போடுறாங்க, அது மாதிரி வீடியோ போடுறாங்க. நான் புருஷனை கேட்காத கேள்வி கேட்டுட்டு ஒவ்வொரு வீடியோ வருது. இப்போ பொண்டாட்டி கேட்காத கேள்வி போட்டு ஒரு வீடியோ வருது. அதுக்கெல்லாம் போய் கமாண்ட் அடித்து நீங்கள் இப்படி நடிக்கல வாங்கன்னு சொல்ல வேண்டியது நீ. அதே வீடியோ வந்து வந்துட்டு இருக்கு. அதே ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபோட்டோ, அதே ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஊரில் நடந்து போயிட்டுருக்காங்க. அதையும் ஒரு ஆள் எடுத்து வீடியோ போட்டு போட்டிருக்கு. அப்போ இந்த மாதிரி நடிப்பு, இந்த இந்த ஒரு பொக்காலம் கிடக்கான், அவன் வீடியோ போடுறான், இன்னொருத்தி வீடியோ போடுறான், ஓன்னு கத்துவா. அவ இந்த என்னமோ செத்து போன மாதிரி, இந்த செத்து போன அவளாம் வீடியோ போடுறான். இந்த இந்த லூசு பையன் நொண்டைக்கா மாதிரி ஒருத்தன் கிடப்பான். அவன் என்ன பண்ணுறான், அவன் ஒருத்தன் ஆபாசமாக ஆடினா அதை எடுத்து போட்டோ எடுத்து வச்சு வீடியோ போடுறான். அது ஆபாசம் இல்லையா? வெறும் பையனோ எல்லாருமே என்ன கமாண்ட் அடிக்கிய, அது அவளை போய் கமாண்ட் அடிங்க, அவனை போய் ஏசுங்க, அவனை அறுத்து கிழிங்க வாங்க. எனக்கு கமாண்டு ஜாலியாக அடிக்கிற ஆள், எனக்கு பேப்பர் ஐடிகள், இந்த மற்ற கமாண்ட் அடிக்கிறவங்க எல்லாருமே இருக்காங்க. அதை நான் வீடியோ போட்டுக்கிறேன், அதை பார்த்துக்கிறேன். இனிமேல் அசிங்க அசிங்கமாக பேஸ்புக் கமெண்ட் அடிச்சு ஒரு மூஞ்சில் வந்து காரி துப்பி போடுவேன் சொட்டங்கேளு. இம்ம வந்து நண்பர்களே பாருங்கள், இம்ம வீடியோ வரும் வாங்கும், இந்த வீடியோ எல்லா வீடியோவும் வரும். எல்லா வீடியோவும் நான் ஒரு இடம் பார்த்துட்டேன், அந்த இடத்துல செட் பண்ணி பார்க்க போனால் எல்லா வீடியோவும் போடுவேன். அது போக பார்சல் நிறைய வந்திருக்கு. பார்சல் பார்த்தா நேற்று கூட 4 5 பார்சல் வந்திருக்கு. அந்த 5 பார்சல் வீடியோ நான் கண்டிப்பாக போடுவேன். எல்லா வீடியோவும் பாருங்கள், வீடியோ வரும் கண்டிப்பாக. அதுக்காக வந்து நீங்கள் போடுற பார்சலோ ரட்டரோ எதுவும் இல்லாமல் இருக்காது. அதில் நீ அவன் செத்தலியே அனுப்பியிருக்கான், அதை தின்னுன்னு போட்டிருக்கான் ஒருத்தன். நான் அதை நான் திங்க இதை வெட்டிடுவாங்க, அதை வெட்டிடுவாங்க. நான் சொல்கிறேன், நான் வெட்டி தாரம்ல, வெட்டி தாரேன், நீ அதை நல்லா கொத்து கொத்தா பீஸ் பண்ணி அதை ஸ்ப்ரே பண்ணி உன் வாயில் வச்சு நக்கு, நக்க பையில நான் நக்கி பையில எப்போ பார்த்தாலும் ஒரே கமாண்ட் அடிச்சுக்கிட்டு அது அடிச்சுக்கிட்டு வீடியோ போட விட மாட்டேங்க நண்பர்களே. வீடியோ போட்டாலே செரவல். வீடியோ போட்டால் நம்ம ஒரு கமெண்ட் நல்ல கமாண்ட் இருக்கான்னு பார்ப்போம், தேவையில்லாமல் கமாண்டு வருது. அப்போ நம்மளுக்கு வந்து மன ரீதியாக பாதிக்கு, இந்த கமாண்டை அடிச்சுட்டு வாங்கன்னு பாதிக்கு. சரி, இம்மை தேவையில்லாமல் அடிச்சுன்னா மவனே இம்மை இதே இடத்துல வந்து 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 கிழிப்பேன் பார்த்துக்கோமா. இம்மை உன் ஐடியை சொல்லி கிழிப்பேன் பார்த்துக்கோ. ஐடியை சொல்லி இப்படி அசிங்கமாக கமாண்டு போட்டிருக்கே, வெறும் பயல, நீ நக்கலியா, நீ போகலையா, நீ தின்னு, நீ அடிக்கிற கமாண்டே வந்து என்ன தெரியுமா? நான் சொல்லுவேன், உன் வீட்டில் ஆட்கள் வரிசையாக இருந்தால் நீ ஒன்று ஒன்றா ரைனாக விடு, அது நாங்கள் விட்டுக்கிறோம். நீ உன் வீட்டில் ஆட்கள் இருந்தால் ரைனாக விட்டு சம்பாதி வாங்கு. ஏன்னா நான் சம்பாதிக்க முடியல, அது அப்படின்னு சம்பாதிக்குங்க, நான் எப்படி சம்பாதிச்சுட்டு போகிறேன், அது நீ இன்னும் சம்பாதிக்கோ. என்ன வெறும் பயலுள்ளா. சரி நண்பர்களே, வீடியோ வரும் பாருங்கள்.